கருட புராணம் பாகம் ஏழு. சித்திரகுப்தன் கணக்கும் நரகங்களும். பக்ஷிராஜனான garudan திருமாலை சிரம் வணங்கி, கார்மேக வர்ணனே, நரகங்கள் என்பவை யாவை? அவை எவ்வாறு இருக்கின்றன? அவற்றில் யார் யார் எவ்வாறு தண்டிக்கப்படுகிறார்கள்? அவற்றை அடியேனுக்கு விபரமாக தெரிவிக்க வேண்டும் என்று கேட்க, கார்மேக வண்ணன் கருடனை நோக்கி, காசிப புத்திரனே, காலதேவனால் நிச்சயிக்கப்பட்ட தீவாய் நரகங்கள் எண்பத்து நான்கு லட்சம் இருக்கின்றன. அவற்றில் கொடிய நரகங்கள் இருபத்தெட்டு இருக்கின்றன. அவைகளானவை: தாமீஸ்ரம் நரகம். பிறருக்குச் சொந்தமான பொருளை அபகரிப்பது குற்றமாகும். பிறருக்குச் சொந்தமான மற்ற மனைவியையும் விரும்புவதும் அபகரிப்பதும் பாவச் செயலாகும். அதேபோல பிறரது குழந்தையை அபகரிப்பது மகா பாவமாகும். பிறர் பொருளை ஏமாற்றி அபகரிப்பது நமக்கு தீராத துன்பத்தை தரும். இதற்கு தண்டனையாக நரகத்தில் யமகிங்கர்கள் முள்ளாலான கட்டைகளாலும் கதைகளாலும் நையப் புடைப்பார்கள். அந்த தாமிஸ்ரம் நரகம். கணவனும் மனைவியும் சேர்ந்து மனப்பொத்து வாழ்வது அவசியம். அதை விடுத்து ஒருவரையொருவர் ஏமாற்றுதல் தவறாகும். கணவன் மனைவியை வஞ்சித்தாலும் மனைவி கணவனை வஞ்சித்தாலும் பாவச் செயலாகும். இத்தகையவர்கள் என் நரகத்தில் உழன்று கண்கள் தெரியாத நிலையில் இருள் சூழ மூர்ச்சையாகி விழுந்து தவிக்க வேண்டியது வரும். ரௌரவம் நரகம். பிறருடைய குடும்பத்தை, அதாவது வாழும் குடும்பத்தை பிரிப்பது, அழிப்பது, அவர்களின் பொருள்களை பறிப்பது என்பது குற்றமாகும். இதற்கு தண்டனையாக ஜீவன்களை எமகிங்கர்கள் சூலத்தில் குத்தி துன்புறுத்துவார்கள். மகா ரௌரவம் நரகம். மிகவும் கொடூரமான பிறர் குடும்பத்தை வதைத்தவர்கள், பொருளுக்காக குடும்பங்களை நாசம் செய்தவர்கள் அடையும் நரகம் மகா ரௌரவம் ஆகும். இங்கு குரு என்று சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு கோரமான மிருகம் காணப்படும். இவை பாவிகளை சூழ்ந்து முட்டி மோதி பல வகையில் துன்புறுத்தும். கும்பிபாகம் நரகம். சுவையான உணவுக்காக வாயில்லாத உயிர்களை வதைத்தும் கொன்றும் பல விதங்களில் கொடுமைப்படுத்தும் பாவிகள் அடையும் நரகம் இது. காலச்சூத்திரன் நரகம். பெரியோர்களையும் பெற்றோர்களையும் அடித்து அவமதித்தும் துன்புறுத்தியும் பட்டினி போட்டும் வதைத்தும் உதாசீனம் செய்த பாவிகள் செல்லும் நரகம் இதுவாகும். இங்கு அதே முறையில் அடி, உதை, பட்டினி என்று அவர்கள் வதைக்கப்படுவது உறுதி.
பசிபத்திரம் நரகம். தெய்வ சிந்தனைகள் செய்தவர்களும் தர்ம நெறியை விட்டு அதர்ம நெறியை பின்பற்றுபவர்களும் அடையும் நரகம் இது. இங்கு பாவிகள் பூதங்களால் துன்புறுத்தப்பட்டு அவதிப்படுவார்கள். இனம் புரியாத பயமுண்டாகும். பன்றி முகம் நரகம். குற்றமற்றவரை தண்டிப்பது கொடுமையாகும். நீதிக்கு புறம்பாக அநீதிக்கு துணை போவதும் அதர்மமாகும். இந்த நரகத்தில் பன்றி முகத்துடனும் கூர்மையான பற்களுடனும் ஒரு வகை மிருகம் காணப்படும். அதன் வாயில் அகப்பட்டு கூர்மையான பற்களால் கடிக்கப்பட்டு பாவிகள் அவதிப்படுவார்கள். அந்த கூபம் நரகம். உயிர்களை சித்திரவதை செய்தல், கொடுமையாக கொலை செய்த ஆகிய குற்றங்களை புரிந்த பாவிகள் அடையும் நரகம் இது. கொடிய மிருகங்கள் கடித்து குதறும் நிலை ஏற்படும். விசித்திரமான மாடுகள் கீழே போட்டு மிதித்து துன்புறுத்தும். அக்கினி குண்டம் நரகம். பிறருக்கு உரிமையான பொருள்களை தனது வலிமையாலும் செல்வாக்கினாலும் அபகரித்து வாழ்ந்த பாவிகள் பலாத்கரமாக தனது காரியங்களை நிறைவேற்றிக் கொள்பவர்கள் இந்த நரகத்தை அடைவார்கள். இங்கு பாவிகள் ஒரு நீண்ட தடியில் மிருகத்தைப் போல் கைகளால் கட்டப்பட்ட நிலையில் எரியும் அக்கினி குண்டத்தில் வாட்டி எடுக்கப்படுவார்கள். வஜ்ரகண்டகம் நரகம். சேரக்கூடாத ஆணையோ பெண்ணையோ கூடி தழுவி மகிழும் காம வெறியர்கள் அடையும் நரகம் வஜ்ரகண்டகம். நெருப்பால் செய்யப்பட்ட பதுமைகளை கட்டித் தழுவ ஜீவன்கள் நிர்பந்திக்கப்படுவார்கள். இதனால் உடல் எரிந்து துன்பப்படுவார்கள். கிருமி போஜனம் நரகம். தான் மட்டும் உண்டு பிறரது உழைப்பைச் சுரண்டி பிழைத்த பாவிகள் இங்குதான் வர வேண்டும். பிறவற்றை துளைத்துச் செல்லும் இயல்புடையது கிருமிகள். இந்த நரகத்தில் பாவிகளை பலவிதமான கிருமிகள் கடித்து துளையிட்டு துன்புறுத்தும். ஷான்மலி நரகம். நன்மை தீமை பாவம் ஆகியவற்றை பாராமல், உறவு முறையை கூட பாராமல் யாருடனாவது எப்படியாவது கூடி மகிழும் காமுகர்கள் அடையும் நரகம் இது. இங்கு இத்தகைய பாவிகளை முள்ளாலான தடிகளாலும் முட்செடிகளாலும் எமகிங்கர்கள் துன்புறுத்துவார்கள். வைதரணி நரகம். அதிகார பலத்தாலும் கபட நாடகத்தாலும் நயவஞ்சச் செயல்களாலும் நல்வழியில் செல்லாமல் தர்மத்துக்கு புறம்பாக நடந்தவர்கள் அடையும் நரகம் இது. வைதரணி என்பது நதியல்ல. இந்த ஆற்றில் தண்ணீருக்கு பதிலாக இரத்தமும் சீலும் சிறுநீரும் மலமும் கலந்து கலவையே ஆறாக ஓடும். இந்த நதியில் கொடிய பிராணிகளும் வாசம் செய்யும். பாவிகள் இந்நதியை கடக்க முடியாமல் இதில் வீழ்ந்து துன்பப்படுவார்கள்.
பூயோகம் நரகம். சிறிதும் வெட்கமின்றி இழிவாக பெண்களுடன் கூடி ஒழுக்க குறைவாக நடந்து வாழ்க்கையில் எந்த லட்சியமும் இல்லாமல் மிருகங்கள் போல் வாழ்ந்தவன் அடையும் நரகம் இது. இங்கு ஜீவனை விஷமுடைய பூச்சிகளும் பிராணிகளும் கடிக்கும். பிரயண யோகம் நரகம். பிராணிகளை கொடுமைப்படுத்தி கொலை செய்யும் கொடுமைக்காரர்கள் அடையும் நரகம் இது. இங்கு கூர்மையான பாணங்களை ஜீவன்களில் மீது எய்து துன்புறுத்துவார்கள். விஷசவம் நரகம். பசுவில் எல்லா தேவதைகளும் இருக்கின்றார்கள். அந்த பசுக்களை கொடுமை செய்பவர்கள் அடையும் நரகம் இது. இங்கு ஜீவனுக்கு யம கிங்கர்களால் சவுக்கடி கொடுத்து துன்புறுத்துவார்கள். லாலா பசூஷம் நரகம். மனைவியை கொடுமைப்படுத்தி முறையற்ற மோக இச்சைக்கு ஆளாக்கி கெடுக்கும் கொடியவர்கள் அடையும் நரகம் இது. இங்கு ஜீவனும் அதே முறையில் வதைப்படும். சாரமேயதனம் நரகம். வீடுகளுக்கு தீ வைப்பது, சூறையாடுவது, உயிர்களை வதைப்பது, விஷத்தை கொடுத்து கொல்லுதல், மக்களை கொன்று குவித்தல் போன்ற கொடிய பாவங்களை செய்தவர்கள் அடையும் நரகம் இது. இங்கு விசித்திரமான கொடிய மிருகங்கள் ஜீவனை வதைக்கும். அவேசி நரகம். பொய் சாட்சி சொல்லி ஒருவருக்கு கெடுதலை விளைவிப்பவர்கள் அடையும் நரகம் இது. நீர்நிலைகளில் ஜீவன்களை தூக்கி வீசி அழுத்துவார்கள். பரிபாதனம் நரகம். மதுவை தானும் உட்கொண்டு பிறருக்கு கொடுத்து குடிமக்களை கெடுப்பவர்கள் அடையும் நரகம் இது. நெருப்பு குழம்பை குடிக்கச் சொல்லி இங்கு வதைப்பார்கள். பூஷாரகர்த்தமம் நரகம். தீய செயல்களை புரிந்து நல்லோரையும் பெரியோரையும் அவமதித்து நான் என்ற அகந்தையுடன் வாழ்ந்த ஜீவன்கள் அடையும் நரகம் இது. இங்கு கோரமான உருவம் கொண்ட பிசாசுகள் ஜீவனை துன்புறுத்தும். ரகேஷகணம் நரகம். நரமேத யாகம் செய்தவனும் மனித மாமிசத்தை புசித்தவனும் வாயில்லா சாதுவான பிராணிகளை வதைத்து கொடுஞ்செயல் புரிந்த பாவிகளும் அடையும் நரகம் இது. இங்கு ஜீவன்களால் பாதிக்கப்பட்டவர்களே முன்னின்றி வதைப்பார்கள். பாதிக்கப்பட்ட மிருகங்களும் வதைக்கும். சூலப்ரோகம் நரகம். தனக்கு எந்தவித கெடுதல்களையும் செய்யாதவர்களை கொல்லுதல், சூழ்ச்சி செய்து கொள்ளுதல், தற்கொலை செய்து கொள்ளுதல், நம்பிக்கை துரோகம் செய்தல் ஆகிய பாவச் செயல்களை செய்த ஜீவன்கள் அடையும் நரகம் இது. இங்கு ஜீவன்களை கொடிய பறவைகள் குத்தி குத்தி குதறும், சூலத்தாலும் குத்துவார்கள்.
சுசிமுகம் நரகம். அறத்தை செய்யாமல் தீய வழிகளில் பொருளை சேர்த்து பிறரை துன்புறுத்தி கர்வத்துடன் நடந்து பொருள்களையும் பணத்தையும் பதுக்கி வைத்தவர்கள் அடையும் நரகம் இது. இங்கு ஜீவன் உதவி செய்ய யாருமின்றி பசியாலும் தாகத்தாலும் தவிக்கும் யம தூதர்கள் துன்புறுத்துவார்கள். குந்த சூதம் நரகம். வாழ்க்கையில் பிறருக்கு நன்மை எது செய்யாமல் தீமையே செய்து வந்த பாவிகள் அடையும் நரகம் இது. இங்கு தேள் போன்று கொடிய விஷமுள்ள பிராணிகள் ஜீவன்களை கொடுக்குகளால் கொட்டி துன்புறுத்தும். வடாரோகம் நரகம். பிராணிகளை கொடுமையாக வதைத்த பாவிகள் அடையும் நரகம் இதுவாகும். ஜீவன்களில் கைகளை கட்டி நெருப்பு வைத்து துன்புறுத்துவார்கள். பர்யாவர்த்தனம் நரகம். விருந்தினர்களை உபசரிக்காமல் அவர்களை வெறுத்து நிந்தனை செய்த கஞ்சத்தனம் உள்ளவர்களும் விருந்தினருக்கு உணவளிக்காமல் விரட்டியவர்களும் அடையும் நரகம் இது. இங்கு ஜீவன் உணவும் நீருமின்றி பசியாலும் தாகத்தாலும் தவிக்கும். இத்தகைய இருபத்தெட்டு வகை நரகங்கள் ஒவ்வொரு வகையிலும் ஏராளமானவையாக மிக கொடியனவாக அமைந்திருக்கும். இறந்தவனை குறித்து நாள்தோறும் கொடுக்கப்படும் உதக கும்பகம் தானத்தை யம தூதர்கள் பெற்று திருப்தி அடைவார்கள். மாசிக வருஷம் பதிகம் முதலியவற்றால் ஜீவன் திருப்தி அடைவான். அவற்றால் யமகிங்கர்களும் திருப்தி அடைவார்கள். வைனதேயா, ஒருவன் இறந்த ஓராண்டு முடிந்த தருவாயில் அவனது ஜீவன் பிண்டத்தால் ஆகிய சரீரத்தோடு யமபுரியை அடைவான் என்றோமே. அந்த ஜீவன் யமலோகத்தை அடையும் முன்பாக அந்த பிண்ட சரீரத்தை தவிர்த்து அங்குஷ்ட பரிமாணமுள்ள ஒரு புதிய வடிவம் பெற்று ஒரு வன்னி மரத்தில் சிறிது காலம் தங்கியிருந்து அதன் பிறகு சர்மத்தால் ஆகிய சரீரத்தை பெறுவான். அப்போது யமகிங்கர்கள் அந்த ஜீவனை யமபுரிக்கு அழைத்துச் சென்று தர்மராஜனின் கொழு மண்டலத்திற்கு கொண்டு செல்வார்கள் என்று திருமால் கூறி அருளினார். மீண்டும் பகுதி எட்டில் சந்திக்கலாம் தோழர்களே.